திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி உட்கோட்டம் திருத்துறைப்பூண்டி காவல் சரகம் மருத்துவமனை தெருவில் வசித்து வரும் சங்கர், திலோஜி கிராமம், கலோரா மாவட்டம், ராஜஸ்தான் மாநிலம் என்பவர் தனது எலக்ட்ரிக்கல் குடோனில் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட குட்கா மற்றும் கூல் லிப் பொருட்களை சேமித்து வைத்திருப்பதாக கிடைத்த ரகசிய தகவலின்படி திருத்துறைப்பூண்டி போலீசார் சங்கருக்கு சொந்தமான குடோனில் சோதனை செய்தபோது தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட நானூற்று எழுபத்தாறு கிலோ எடை உள்ள குட்கா மற்றும் கூல்லிப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டது. பறிமுதல் செய்யப்பட்ட குட்கா பொருட்கள் மற்றும் பதுக்கி வைத்திருந்த சங்கரை காவல் நிலையம் அழைத்து விசாரணை செய்தது. அவர் பெங்களூரிலிருந்து நேரடியாக குட்கா பொருட்களை வாங்கி வந்தது தெரிய வந்தது. திருத்துறைப்பூண்டி பகுதிகளில் உள்ள கடைகளுக்கும் விற்பனை செய்ததும் தெரிய வந்தது. இது தொடர்பாக திருத்துறைப்பூண்டி காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு குட்கா பொருட்களை பதுக்கி வைத்திருந்த சங்கர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு நீதிபதியின் உத்தரவின்படி சிறையில் அடைக்கப்பட்டார்.